TRB, TET தகுதி தேர்வு மற்றும் டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் சில வாக்கியங்கள் உங்களுக்கு கொடுத்து அது வருமா அஃது வருமா என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. அது என்ற வார்த்தை எழுதுகிறதா, எழுத வேண்டுமா, அஃது என்று ஆயுத எழுத்தோடு கூடிய வார்த்தை எழுத வேண்டுமா என்று நாம் பல பேருக்கு சந்தேகம் வரும். அந்த சந்தேகம் நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த வீடியோ. வருமொழியில் புணர்ச்சியில் புணருகிற போது வருமொழியில் உயிரெழுத்து வந்தால், இப்போ ஊ என்றோ ஈ என்றோ ஏ என்றோ உயிரெழுத்து வந்துச்சுன்னா அது அஃது என்கிற வார்த்தையை தான் நிலைமொழியில் சேர்க்க வேண்டும். இப்போ அஃது உயிர், அஃது இலை, அஃது எலி இப்படின்னு தான் எழுதணும். அது உயிர், அது இலை, அது எலி என்று எழுதக்கூடாது. எனவே வருமொழி முதலில் உயிரெழுத்து வந்தால் அஃது என்ற வார்த்தை நிலைமொழியாக வரும். அதே சமயத்தில் உயிர்மெய் எழுத்துக்களாக இருந்தால், உயிர்மெய் எழுத்துக்களாக இருக்கக்கூடிய 216 எழுத்துக்களும் உடைய வார்த்தைகள் தொடங்கினால் அது என்று நாம் நிலைமொழியில் எழுத வேண்டும். அது நிலம், அது நூல், அது பனைமரம், அது புத்தகம் என்று வருமொழியில் உயிர்மெய் எழுத்தாக வந்தால் அது என்ற நிலைமொழி வரும். வருமொழியில் உயிரெழுத்து வந்தால் அஃது என்ற நிலைமொழி வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இலக்கண துணுக்குகளை தேர்வுக்கு தயார் பண்ணக்கூடிய வகையில் தொடர்ந்து இச்சேனலில் வரும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.